கால் பயங்கர மூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா வேற.
Very good defence. Chest number 8. Nellai academy 3 வெற்றி புள்ளிகளையும் Thanjavur அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுக்கொண்டு விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
ரொம்ப வழுக்குது. எல்லா டீமும் வழுக்கி விழுறாங்க. அவனுங்கெல்லாம் வேற துடைக்க விட்டா தொடச்சிட்டே இருக்கானுங்க, நிறுத்த மாட்டானுங்க.
VMS Thanjavur அணியினர் 7 புள்ளிகளும் நெல்லை அகாடமி 3 புள்ளிகளும்.
சிறப்பாக ஆடுகளம் சீரமைப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் மார்சல் தலைமையிலான
Third raid, third raid.
அணியினருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மார்சல்
அவனத்தெல்லாம் தாங்க முடியல, ஒரே தொடையா துடைக்கிறானுங்கப்பா சாமி. காலை ஒரு உண்மையிலே தஞ்சாவூர்ல இருக்காங்க.
எப்ரோ குனிஞ்சு துடைக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
VMS Thanjavur அணியினர் 12 வெற்றி புள்ளிகளும் பெற்றுக்கொண்டு விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். இரு அணிகளிலும் தலை சிறந்த வீராங்கனைகள். வெற்றி கனியை பறிக்க போவது யார்? அடுத்த ஆட்டமாக FSA Tenkasi அணி வீரர்களும் டர்போ குலசேகரம் அணி வீரர்களும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலம் தாமதம் செய்யாமல் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் முழு ஒத்துழைப்பு அளித்தால் மட்டுமே நாங்கள் சிறப்பாக விளையாட்டை நடத்த முடியும். ஆகவே அனைத்து வீராங்கனைகளும் இந்த ஆட்டம் முடிந்தவுடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நெல்லை அகாடமி 6 வெற்றி புள்ளிகளையும் VMS Thanjavur அணியினர் 12 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுக்கொண்டு விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
யாரு? ஒன்றும் இல்லையா? அவ்வளோதான், கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக
தேர்ட் புள்ளிகளை எடுக்க வேண்டும், இல்லையெனில் கொடுக்க வேண்டும். Very good angle.
Time கூட வேஸ்ட் பண்ணால் அப்படியே பாரு.
சிறப்பாக உணவுகளை தயார் செய்த கோட்டல் பிரவீன் அவர்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் நற்பணி மன்றம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பாக நடுவர் பணியினை செய்து வரும் நடுவர் பெருமக்களுக்கு ஜேம்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் நற்பணி மன்றம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதேதான் முட்டாள். இவங்க டிஃபென்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு நினைக்கிறேன். மஞ்சையா கரெக்டாக காலை குத்த தூக்கிறாள். இவங்க ரைடில் ஸ்ட்ராங் இல்லைன்னு நினைக்கிறேன். ரைடில் பாயிண்ட்டே எடுக்கல, வந்துடுவாங்க சீக்கிரம். இந்த புள்ள தான் இருக்கிறதுலே நல்லா ரைடு பண்ணுது.
FSA Tenkasi Turbo Kulasekaram. FSA Tenkasi Turbo Kulasekaram உடனடியாக மைதானத்துக்கு வரவும். FSA Tenkasi Turbo Kulasekaram.
ரைடில் இவங்க பாயிண்ட் எடுத்தால் தான் இவங்க நினைக்கிறேன். என்னடா தொடச்சிட்டே இருக்கானுங்க. ஐயோ சாமி, இவங்களா வெளில வாங்கடா டேய். ஆமாம்,
FSA Tenkasi, FSA Tenkasi Turbo Kulasekaram உடனடியாக மைதானத்துக்கு வரவும்.
எது? ஆ இல்லை, ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன், பார்க்கலாம். இதை முடிச்சிடலாம்.
FSA Tenkasi turbo.
சிறந்த புடி. நமக்கு சிறந்த முறையில் பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற நமது பழவூர் காவல்துறை அவர்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் நற்பணி மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அருமையான ஆட்டம்.
ஏம்மா FSA Tenkasi Turbo Kulasekaram உடனடியாக மைதானத்துக்கு வரவும்.
திருநெல்வேலி அணியின் சிறந்த ஆட்டக்காரர். அருமையான ஆட்டம்.
2 அது பட்டுச்சு. 2 2.
நெல்லை 15 வெற்றி புள்ளிகள்.
நல்லா கபடி நல்லா தெரியும் போல இருக்கு உனக்கு. இப்பனியா கபடி நல்லா தெரியும்.
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
Last 5 minutes.
16 Thanjavur VMS, 15 Nellai academy.
Last 5 minutes.
ஆமாம், ஈக்குவல்
Raider out.
16-16. செமல மேட்ச் பயங்கரமாக போதே.
இரண்டு அணிகளும் சரிசமமாக உள்ளனர். நீயா நானா? இரண்டு அணிகளும் சரிசமமாக உள்ளனர். இரண்டு அணிகளும் சரிசமமாக உள்ளனர். 16-16.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
Last 4 minutes. கடைசி 4 நிமிட ஆட்டம்.
ச்சே,
நெல்லை அணியின் சிறந்த ஆட்டக்காரர்.
இல்லை இல்லை, உள்ளே வந்துட்டு அந்த யாராவது ஒருத்தரை பிடிக்கலான்னு பார்ப்பாங்களா?
இரண்டு அணிகளும் சரிசமமாக உள்ளனர்.
அடுத்து அந்த ஹைட்டான பொண்ணு தான் வரும்.
16-16.
அந்த எல்லோ கலர் சைடு போக மாட்டா பாரு. எல்லோ கலர் சைடு காலை வச்சாலே காலை தூக்கும்.
நீயா நானா?
FSA Tenkasi turbo மைதானத்துக்கு வரவும். FSA Tenkasi turbo மைதானத்துக்கு வரவும்.
பாரு, எல்லோ சைடு போக மாட்டா பாரு. எல்லோ சைடு போகவே மாட்டா பாரு.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள்
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
ஆல்ரெடி எல்லோ சைடு தான்
உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு உங்களை அன்பு அழைக்கின்றோம்.
ஏய்
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள்
Third raid, third raid.
வின்னு, அவ்வளோதான்.
உடனடியாக களத்துக்கு வருமாறு உங்களை அன்பு அழைக்கின்றோம். இது உங்களுக்கு மூன்றாவது அழைப்பு.
தெரில ரூல் என்ன, அவங்க என்ன வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஓட்டானா
நம்பர் 9
பார்க்குறவங்க எல்லாரும் ஓவராலாக கவர் பண்ணிடலாம்ல, கரெக்டா?
சிறந்த முறையில் ஆடுகிறார். புள்ளி கொண்டு வர பார்க்கலாம்.
Subscribe பண்ண சொன்னேன், பண்ணிச்சா என்னன்னு தெரியல.
இல்லை.
இப்போ ரைடு தான் இவங்களுக்கு டிஃபிகல்ட்டு. ரைடு இல்லை ஆக்சுவலாக. இவங்க என்ன பண்ணலான்னா அந்த டைம் வேஸ்ட் பண்ணலாம்.
லாஸ்ட்
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
இல்லை இல்லை, இவங்க டைம் வேஸ்ட், இல்லை இல்லை, டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு உள்ளே வரவங்கள யாராவது ஒருத்தர் பிடிச்சா போதும்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ். உங்களுக்கு கடைசி 2 நிமிட ஆட்டம்.
என்ன கேட்டால் அந்த ரைடில் ஒரு பாயிண்ட் ஏதாவது ஒன்று எடுத்து பார்க்கலாம் தான்.
FSA Tenkasi வந்துருமா? வந்தாச்சு, வாழ்த்துக்கள்.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் உடனடியாக களத்துக்கு வருமாறு உங்கள் அன்பு அழைக்கின்றோம். இது உங்களுக்கு நான்காவது அழைப்பு.
FSA Tenkasi வந்துட்டாங்க. அவங்க ஏத்துவாடிய டர்போ குலசேகரம்.
தர்போ குலசேகரம் டீம் உடனடியாக உள்ள வருமாறு உங்கள் அன்பு அழைக்கின்றோம். சிறந்த ஆட்டக்காரர் நம்பர் 1.
இப்போ பிடிப்பாங்க இவளை. இவளை உள்ள எல்லோ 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 தூக்கிடுவான்னு நினைக்கிறேன்.
நம்பர் 1
எல்லோ சைடு போனால் எல்லோ
ஒரு புள்ளி ஏதாவது கொண்டு வர பார்க்கலாம்.
எல்லோ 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 ஐயோ மிஸ் பண்ணிட்டேன்.
அருமை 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 அருமை.
ஆமாம், மிஸ் பண்ணிட்டேன். எல்லாம் கொஞ்சம் விட்டு பிடிச்சிடலாம்ல சார்.
இரண்டு அணிகளும் சரிசமமாக உள்ளனர். 18-18.
இல்லை, இந்த ரைடில் பாயிண்ட், இந்த ரைடில்
லாஸ்ட் 1 மினிட்ஸ்.
கடைசி 1 நிமிட ஆட்டம்.
உங்களுக்கு லாஸ்ட் 1 நிமிட ஆட்டம்.
டர்போ குலசேகரம் உள்ள வந்துரு. FSA Tenkasi வந்துட்டாங்க.
தர்பணே சீக்கிரம் உள்ளவாங்க. உங்களுக்கு இது இறுதி அழைப்பு.
யாரு?
தர்போ டீம் சீக்கிரம் உள்ளவாங்க.
இந்த போட்டியை தொடர்ந்து டர்போ தென்காசி, அதனைத் தொடர்ந்து Sujin memorial Thavam sports club.
Time out.
இந்த மாதிரி பேக்கு கோச்செல்லாம் இருக்காதீங்க, திட்டாதீங்க தயவு செஞ்சு. அந்த எல்லோ கலர் பொண்ணு இப்போ நல்லா பிடிச்சப்ப மட்டும் கோச் நல்லா சந்தோஷப்பட்டார். ஆனால் பாயிண்ட் விட்டப்போ
நம்பர் 5.
விட்டாங்க, மிஸ் பண்ணிட்டாங்க, மிஸ் பண்ணிட்டாங்க, மிஸ் பண்ணிட்டாங்க.
அருமையான ஆட்டம்.
மேட்ச் முடிஞ்சு சொதப்பிட்டாங்க, அவ்வளோதான். அது பயங்கரமாக சொதப்பிடுச்சு,
21 வெற்றி புள்ளிகள்.
அவ்வளோதான். ஈஸியாக வின். ஆனால் இவங்க கையில் தான் இருந்தது. ஓகே, அவங்க.
ஆட்டம் முடிந்தது. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் உடனடியாக களத்துக்கு வருமாறு.